முட்டா பசங்க. காமனை வென்றவனுக்கு காமுக பட்டம் கொடுக்கிறார்கள், அர்த்தநாரீஸ்வரனுக்கு அலிப்பட்டம் கொடுக்கிறார்கள். மூடர்கள். சுட்ட சட்டி சட்டுவங்கரிச்சுவை அறியுமோ? சட்டியிலே வைத்து மணிக்கணக்காக சமைப்பதனால் உணவின் சுவையை சட்டி அறியாது. சட்டியில்தான் சமைக்கின்றோம் என்றாலும் சட்டி அறியாது. தமிழ்நாட்டிலேயே வச்சு சமைச்சு உணவை ரெடி பண்ணாலும் தமிழ்நாட்டுக்கு ருசி தெரியாது போல. சுட்ட சட்டி சட்டுவங்கரிச்சுவை அறியுமோ? எந்த சட்டியில் சமைக்கப்பட்டதோ அந்த சட்டிக்கு சுவை தெரியாது போல. அவ்வை பிராட்டி விநாயகர் அகவல்ல சொல்றாங்க, குண்டலினி சக்தியை ஒரு பாம்பு மாதிரி உருவகப்படுத்தி காமிக்கிறாங்க. குண்டலினி சக்திக்கு நம்முடைய சித்தர்கள் போட்ட கார்ட்டூன் பாம்பு. மூலாதாரத்து முண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற்சுழுமுனை கபாலமுங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. ஔவையார் ஒரு பெரிய சித்தர். மூலாதாரத்து முண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அப்படின்னா இந்த காலால எட்டி உதச்சி எழுப்ப முடியாது. கால் அப்படின்னா அங்க காற்று, வாசியாலே பிராணாயாமத்தால எழுப்புகின்ற கருத்தை அறிவித்து நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுளின் விதையை, குண்டலினி சக்தியை பிராணாயாமத்தால எழுப்பலாம். சரியான ஞான கருத்துக்களை தெரிந்து அதை சார்ந்து சிந்தித்து வாழ்வை நடத்துவதன் மூலமா இயக்கலாம்.
முறையான மந்திரங்களால் அதை விழிப்பிக்க வைக்கலாம், கிரியைகளால் விழிப்பிக்க வைக்கலாம், நம்முடைய சக்தி மனோ சக்தியால கூட விழிப்பிக்க வைக்கலாம். சில நேரத்துல சரியான சித்தர்கள், இந்த துறையில் கைதேர்ந்த சித்தர்களா இருந்தா சாதாரண ஒரு ஜஸ்ட் ஒரு மூலிகையை கொடுத்தத நீங்க சாப்பிடுறது மூலமாவே உங்க குண்டலினி எழுப்பி வச்சிடலாம், எழுப்பி நிறுத்திட முடியும். உங்களுடைய பயம், ஆசைகள் கூட குண்டலினி சக்தியை எழுப்பும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பயம் வரும்போதோ ஒரு பெரிய ஆசை வரும்பொழுதோ உங்களால சாத்தியமில்லாத செயல்கள் எல்லாம் செய்வீங்க. காரணம், அந்த குண்டலினி சக்தி விழிப்படைகிறது, எழறது. ஆனா பயத்தால, ஆசையால, அச்சத்தால குண்டலினியை திரும்ப திரும்ப எழுப்புனீங்கன்னா அது ஒரு பாறையை எடுத்து போட்டு பாம்பை எழுப்புற மாதிரி ஒரு ரெண்டு தரம் எந்திரிக்கும். ஆனா பத்தாவது தரம் பாறை விழும்போது செத்து போயிடும். நம்ம குண்டலினி சக்தி ஆசை அச்சத்தால் எழுப்பினோமானால் எந்திரிக்கும், முதல்ல ஒரு பத்து தரம், அப்புறம் பலவீனப்பட்டு போய்விடும். குண்டலினி சக்தி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்ற மிக முக்கியமான சக்தி. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வேற்றுமைகளுக்கும் இந்த சக்தி தான் காரணம்.
ShareChat.